காஞ்சொறி முற்களும் முட்களும் வரக்கூடாது சபைக்குள்ளே. விசுவாசிகள் சுவிசேஷ ஞானஸ்தானம் கொடுத்தோன்னு சுவிசேஷ ஊழியத்துக்கும் விசுவாசிக்கு இருக்கிற இணைப்பு இப்பொழுது சபைக்குள்ளே காணப்படுகிறது. அப்படி பாவியாக இருக்கிற வரைக்கும் சுவிசேஷ ஊழியத்தின் பின்னே போய் கொண்டிருக்கிற மனுஷன் இப்போ நீதிமானாக்கப்பட்டு விசுவாசியாய் மாறி இப்பொழுது தேவனுடைய புது சிருஷ்டியாய் மாறுகிறான். இப்போ சபையின் உபதேசத்துக்குள்ளே வந்து விடுகிறான். சுவிசேஷ சத்தியங்கள் வேற. எப்பவுமே எல்கேஜி டீச்சரை பார்த்தா சந்தோஷம் இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும், பரவசம் இருக்கும், ஒரு கனம் செலுத்தலாம், தவறு இல்லை. சும்மா உட்காந்துனே இருந்தால் என்ன ஆகுறது? வளரணும் இல்லையா? அதுக்கு தான் இப்படி தள்ளின்னு வர்றது. கர்த்தருக்கு தள்ளின்னு வந்து சபையில் சேர்க்கிறார். அனுதினம் கர்த்தர் சபையில் சேர்க்கிறார் ரட்சிக்கப்பட்டவர். எதுக்கு? அதான் கற்றுக்கொண்டானே இயேசு தான் தெய்வம்னு போக வேண்டியதானே. அப்படியே ஏன் சபையில் சேர்க்கிறார்? அவன் பரலோகம் வந்து சேரணும், வருகையில் எடுத்துக்கொள்ளப்படணும். அதுக்காகத்தான் இப்பொழுது தோட்டத்து எப்படி அழிக்கப்படுகிறது, எப்படி பராமரிக்கலாம், எப்படி காத்துக்கொள்ளலாம் என்பதை மட்டும் பார்த்தோம். நாளை காலை தேவ சித்தமானால் நாம் கொடிகளை குறித்தும் சாயந்தரத்திலே கனிகளை குறித்து பார்த்து.